أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் அஃப்ரா, எப்படி இருக்க?
வணக்கம் இஸ்லாம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். என்ன மதரசாக்கு வந்தீங்களா?
ஆமா, ஓதி பார்க்கலான்னு வந்தேன்.
ஓதி பார்க்கலான்னு வந்தீங்களா? நீங்க ஓத வரலையா?
எனக்கு தான் குர்ஆன் ஓத தெரியுமே.
மதரசால குர்ஆன் ஓத மட்டும் தான் சொல்லி தராங்களா? இன்னும் எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு தெரியுமா? சட்டங்கள், இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான விஷயங்கள்லாம் மதரசால தானே சொல்லி தராங்க.
மார்க்க கல்வி தானே, சும்மா குர்ஆன் மட்டும் ஓத தெரிஞ்சா பத்தாதா?
நீங்க ஓதுறது தான் கடமை, குர்ஆன் மட்டும் ஓத தெரிஞ்சா வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய ரசூலு சொன்னபடி வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா?
அட ஏன்பா நீங்க வேற, நான் நல்லா படிக்கணும், டென்த்து பிளஸ் டூல நிறைய மார்க் வாங்கணும், அதுக்கு டியூஷன் போகணும், ஹிந்தி கிளாஸ் போகணும், கராத்தே கிளாஸ் போகணும். இல்ல மார்க்க கல்விக்கெல்லாம் நேரம் இருக்குமா? நேரம் இருக்கும் போது கத்துக்கலாம்.
அது சரி, உலக கல்வி நமக்கு முக்கியம்தான். ஆனாலும் நம்ம மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தானே? மார்க்க கல்வி கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கட்டாய கடமையாகும்.
கட்டாய கடமை தான். சரி, மார்க்க கல்வியில நான் என்ன கத்துக்க போறேன்? குர்ஆன் ஓத கத்துக்க போறேன், தொழுகை கத்துக்க போறேன், அவ்வளவுதானே?
இங்க பாரு, இஸ்லாம்ன்றது மதம் இல்ல, அது ஒரு மார்க்கம். நாம நம்ம வாழ்க்கையில, வியாபாரத்துல, உறவுகளிடத்துல, சமூகத்துல, மற்ற மதத்தவர்களிடத்துல எப்படி நடந்துக்கணும், எது ஹலால் எது ஹராம், அறிவியல் இவ்வளவு விஷயங்களும் இஸ்லாம் சொல்லி கொடுக்குது.
என்ன சொல்ற? வெறும் குர்ஆன் ஓதுறது தொழுகிறது மட்டும் இஸ்லாம் இல்லையா?
வெறும் குர்ஆன் ஓதுறது மட்டும் குர்ஆன் பேணுதல் கிடையாது. அந்த குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கானோ அதுபடி நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். அதுதான் உண்மையான குர்ஆன் பேணல். அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுத்திருக்க ஐவேளை தொழுகையும் அதோட நேரத்துல நம்ம சரியா தொழுகணும். அது எப்படி சரியா தொழுகிறதுன்னு மதரசால தானே கத்துக்க முடியும்.
நான் முதல்ல தொழுகிறதே இல்லை, இதுல சரியா தொழுகிறத பத்தி வேற பேசுற.
என்ன சொல்ற? தொழுகை நம்முடைய கட்டாய கடமையாகும். குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் மூல காரணமே தொழுகையை விடுறது தானே.
ஆமா, ஃபஜர்ல தூங்கிடுறேன், லுஹர்ல ஸ்கூல் போயிருவேன், அசர்ல அப்புறம் நான் ஸ்கூல் விட்டே வருவேன், மகரிப்ல கராத்தே கிளாஸ் போயிருவேன், இஷால டியூஷன் போயிருவேன். இதுல எனக்கு தொழுகிறதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா?
அது சரி, உலக கல்வி நமக்கு முக்கியம்தான். ஆனா நிரந்தரமான மறுமைக்கு உதவ போறது எது? மார்க்க கல்வி தானே. அதுக்கு ஒரு நாள் அரை மணி நேரம் ஒதுக்க முடியலையா?
நான் இவ்வளோ காசு செலவு செஞ்சு எல்லா டியூஷனுக்கும் போறேன். இப்ப நான் மதரசா வந்துட்டு டியூஷன் போகாம இருந்தா எங்க வீட்டுல டியூஷனுக்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா? தொடர்ந்து மதரசா போய் நான் என்ன ஆலிமாவா ஆக போறேன்?
நீ இப்படி சொல்றியே, அல்லாஹ் உனக்கு இவ்வளவு நியாமத்துகளை கொடுத்திருக்கானே, அப்ப அல்லாஹ் மறுமை நாளை கேள்வி கேட்க மாட்டானா? ஏன் ஆலிம்களை மட்டும் தான் கேள்வி கேட்பானா? அது மட்டும் இல்ல, தொழுகைக்காக எத்தனை நல்லடியார்கள் இந்த உலக கல்வியை விட்டு கொடுத்திருக்காங்க. நம்முடைய நாட்டுடைய சட்டமும் ஒவ்வொருவரும் அவருடைய மதத்தை ஃபாலோ பண்றதுக்கு எல்லா உரிமையும் கொடுத்திருக்கு. இதனால நம்ம ஸ்கூல்லே தொழுகலாமே, இதுல எந்த தப்பு கிடையாதே.
சரி, அறிவியலை பத்திலாம் இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னியே, அப்ப அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம மார்க்க கல்வியில கத்துக்கலாமா? நம்ம ஃபாலோ பண்ற எல்லா சுன்னத்துகளிலுமே நமக்கு நன்மை இருக்கா?
ஆமா, நிச்சயமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய பானத்திலாவது ஈ விழுந்து விட்டால் அவர் அதை அதிலேயே அமிழ்த்தட்டும், பிறகு அதை எடுத்து வெளியே போடட்டும். ஏனென்றால் அதன் ரெண்டு ரெக்கைகளில் ஒன்றில் நோயும் மற்றொன்றில் நிவாரணமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை இப்போதான் சமீப காலத்துக்கு முன்னாடி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நம்முடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே இதை சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எத்தனையோ அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் குறிப்பிடுறான்.
ஆமா, நானே எங்க உஸ்தாத் சொல்லி கேட்டிருக்கேன். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பிரபஞ்சங்களுடைய அமைப்பு, தேனியுடைய அமைப்பு, படைப்புகளுடைய உருவாக்கம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கடல், மழை பெய்யும் முறை, அணுக்கள், கருவளர்ச்சி என இவ்வளோ விஷயங்களை குறிப்பிட்டிருக்கான். சரி, நம்மளும் ஒரே இறைவனான அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள், மாற்று மதத்தவர்களோ சிலை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அவங்களுடனும் இஸ்லாம் நல்ல முறையில் நடந்துக்க சொல்லுதுன்னு சொன்னியே, அது எப்படி சாத்தியமாகும்?
நம்மளும் ஒரே இறைவனான அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள் தான். ஆனாலும் நம்மளுடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதத்தவர்களிடத்துல நல்ல முறையில் நீதியுடன் நடந்துக்க சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க.
மாஷா அல்லாஹ்.
நீ இவ்வளவு ஆச்சரியப்படுறியே, நான் இவ்வளவு நல்ல விஷயங்களை மதரசால தான் கத்துக்கிட்டேன்.
மார்க்க கல்வியில இவ்வளோ விஷயம் இருக்கா? நான் இவ்வளோ டியூஷன் போய் என்ன பயன்? என் வாழ்க்கையில எப்படி வாழ்றதுன்னே தெரியலனா நான் எப்படி வெற்றி பெறுவேன்? இன்ஷா அல்லாஹ் இனிமே நானும் தொடர்ந்து மதரசாவிற்கு வருவேன். எனவே பெற்றோர்களான நீங்களும் உங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து மதரசாவிற்கு அனுப்பி ஈருலகத்தில் வெற்றி பெறும் பிள்ளைகளாக ஆக்குங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.